Hi viewers, subscribe பண்ணுங்க.
ஒரு பெரிய காடு இருந்தது. அதுல எல்லா மிருகங்களும் வாழ்ந்து வந்தது. அந்த காட்டுல ஒரு திருட்டு நரியும் வாழ்ந்து வந்தது. அது எல்லா மிருகங்களோட சாப்பாட்டையும் திருடி சாப்பிட்டது. யானை அண்ணே, சாப்பாடு பத்திரம். திருட்டு பய இங்க வந்திருக்கான். ஒரு நாள் காட்டுல மான் சாப்பிட்டுக் கொண்டு இருந்தது. அத பார்த்த திருட்டு நரி எப்படியாவது மானை ஏமாற்றி சாப்பாட்டை திருடி சாப்பிட நினைச்சது. இத கவனித்த முயல் ஒன்று இந்த நரிக்கு எப்படியாவது பாடம் புகட்ட எண்ணி சத்தமா நரியின் காதுல கேட்கிற மாதிரி, "ஏ மானு, நான் கேரட் தோட்டம் போட்டிருக்கேன். ஒரு நாள் தோட்டத்து பக்கம் வா" அப்படின்னு முயல் சொல்லுச்சு. இத கேட்ட நரி, ஆஹா, நமக்கு நல்ல வேட்டைதான். முயலோட தோட்டத்து கேரட் நல்ல ருசியாக இருக்கும். ஒரு பிடி பிடிக்க வேண்டியது என்று நினைத்து தோட்டத்துக்கு சென்றது. அங்கே காய்த்து கிடந்த கேரட்களைக் கண்டதும் நரிக்கு பயங்கர சந்தோஷம். எம்மாடியோ எம்புட்டு கேரட்! இத பார்த்துக்கிட்டு இருந்த முயல், திருட்டு பயலே, இன்னையோட நீ தொலைஞ்சு அப்படின்னு நினைச்சுக்கிடுச்சு. சாப்பிட்ட கொஞ்ச நேரத்துல நரியோட உடம்பெல்லாம் அரிக்க ஆரம்பிச்சுச்சு. உடம்பெல்லாம் தடிப்பாகி ரொம்ப முடியாம படுத்து கிடந்தது. வரிக்காக எந்த மிருகமும் பரிதாபப்படல, உதவிக்கும் வரல. முயல் நரிய பார்த்து சொல்லுச்சு, நீ திருட வருவது தெரியும். அதனால கேரட் செடிக்கு உடால அரிப்பு செடிய நட்டு வச்சேன். இனிமே யார் பொருளையும் திருடாதன்னு சொல்லுச்சு. நரியும் தன்னோட தவறை அப்பதான் உணர்ந்தது. குழந்தைகளா, தப்பானவங்களுக்கு யாரும் உதவ மாட்டாங்க. அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது.